ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி எங்கே போனேன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் பஞ்சாயத்துலேருந்து இன்றைக்கி ஒரு சமையல் இதெல்லாம் சொல்லி தருவாங்கள்ல, அப்படி ஒரு பயிற்சிக்கு தான் போனேன் பார்த்துடுங்க. அப்புறம் நம்ம ஹோட்டல் ஸ்டைலில் எப்படி பண்ணுறது மாதிரி உள்ள ஒரு பயிற்சிக்கு, இந்த மாதிரி பயிற்சிக்கு நான் எங்கேயாவது என்னெல்லாம் கூப்பிட்டாங்கன்னா நாங்கள் அப்படி போயிடுவேன். நீங்களும் இப்படி யாராவது போவீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அங்கே இன்றைக்கி என்ன சொல்லி தந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அப்படி சூப்பரான சிக்கன் பிரியாணி நம்ம ஹோட்டல் ஸ்டைலில் எப்படி பண்ணலாம், நான் எவ்வளோ அழகாக ஒரு அரிசி கூட உடையாம எப்படி பண்ணலான்னு அப்படியே அழகாக சொல்லி தந்தாங்க பார்த்துடுங்க. அப்படி ஒவ்வொரு பீஸும் எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குது பார்த்தீங்களா, அழகாக இருந்துச்சு சிக்கன் பிரியாணி. நம்ம வீட்டிலலாம் வச்சா நம்ம ஒரே கிண்டா கிண்டி அரிசியெல்லாம் நல்லா உடச்சி நான்லாம் அப்படியே ஒரு 10 நேரம் திறந்து திறந்து ஒரே கிண்டா கிண்டுவேன். ஆனால் இங்கே அப்படியே அழகாக அப்படி செஞ்ச ஒரு அரிசி கூட உடையாம சூப்பராக இருந்தது. அப்படி டேஸ்ட்டு மணம் எல்லாம் அழகாக இருந்துச்சு. அப்புறம் அந்த டெக்கரேஷன் பண்ணி வச்சுருந்ததை பார்க்கறதுக்கே ஆச்சரியமாக அழகாக இருந்தது பார்த்துடுங்க. அதெல்லாம் அப்படியே பார்த்து ரசிச்சுக்கிட்டு இன்றைக்கி பயிற்சியாக முடிச்சுட்டு வந்தாச்சு பார்த்துடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.